ஹலோ நண்பர்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சில நாள் முன்னாடி பொய்கை சந்தையில் ரெண்டு பொட்டைக்கோழி வாங்கியிருந்தேன். அந்த ரெண்டு கோழியும் இப்போ முட்டைட்டு இருக்கு. அதில் ஒரு கோழி அடைக்கோசரம் உட்காந்துருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நண்பர்களே, இந்த கோழி தான். இன்னொரு கோழி வெளியில மேய்ஞ்சின்னு இருக்கு, அதுவும் முட்டைட்டு இருக்கு. இங்க பாருங்க நண்பர்களே, இதுல ஏழு நாட்டு கோழி வச்சிருக்கேன். மீதி மூணு முட்டை வந்து வான்கோழி முட்டை. வான்கோழி முட்டை எப்படி வெளியில வரும் எனக்கு தெரியாது. வீடியோல பார்த்தேன், அது இருபத்தெட்டு நாள் சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியல. இங்க பாருங்க, இதுல வந்து காஞ்ச மிளகா, கறி, இன்னும் மண், இரும்பு துண்டு உள்ள வச்சிருக்கேன். அதை வச்சிடணுமா, யூடியூப்ல தான் பார்த்தேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வள வளர்த்தேன். திருப்பியும் வளர்த்துன்னு இருக்கேன் இந்த கோழிங்களாம், நாட்டு கோழிங்க. இன்னொரு கோழி வேற முட்டை வச்சுன்னு இருக்கு. இதுக்கப்புறம் அது உட்கார வைக்கணும். இங்க பாருங்க நண்பர்களே, இந்த கோழி தான். ரெண்டு நாள் ஆயிடுச்சு வெளியிலே வரல. இப்போதான் வெளியில விடுறேன், கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு வரட்டும். இதுதான் வான்கோழி முட்டை, இவ்வளோ பெருசா இருக்கும். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை. இது வந்து இப்போ இன்னும் ரெண்டு நாள் அப்புறம் லைட் வச்சு பார்க்கணும். ஃப்ளாஷ் லைட்டு ஃப்ளாஷ் லைட் வச்சு தான் பார்க்கணும், கரு சேர்ந்துருக்குதா இல்லையான்னு. ஏன்னா இப்போ பார்த்தா தெரியாது, இருட்டில் தான் பார்க்கணும். அது இவனா என் பையன், இங்க பாருங்க, நானா சொல்லி இருக்கேன். என்னப்பா? ஆ நண்பர்களே, இந்த மூணு வான்கோழி முட்டை என் ஃப்ரெண்டு கிட்ட தான் வாங்கினேன். காசு கொடுத்தா கூட வேணாம் சொல்லிட்டான். என் ஃப்ரெண்டு இருக்கான் மொய்தீன்னு சொல்லி, அவங்கள்ட்ட தான் இந்த மூணு வான்கோழி முட்டை வாங்கினேன். ஏன்னா அவன் உட்கார வைக்கல வான்கோழி முட்டைங்க. சரி, நான் நாட்டுக்கோழி முட்டையும் சேர்ந்து சரி அதில் உட்கார வைக்கலாம் சொல்லி அதனால் ஏழு நாட்டுக்கோழி முட்டை மூணு வான்கோழி முட்டை வச்சுருக்கேன். என்னோட என் பையன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான், எப்போ குஞ்சு போறீங்க சொல்லி. நண்பர்கள் இங்கே பாருங்கள், இது ஒரு பொட்டைக்கோழி. இது முட்டை இட்டு இருக்கு. இது முட்டை எடுத்துக்கு தான் இப்போ உள்ளே வந்திருக்கு வீட்டுக்குள்ளே. இங்கே பாருங்க, முன்னே எடுத்துன்னு போகிறேன். இந்த டப்பாக்குள்ளே தான் முட்டை எடுத்து வந்து இங்கே பாருங்கள், இந்த டைமுக்கு தான் வந்துடும் முட்டை எடுத்துக்கு. சேவல் வெளியில் இருக்கான், இங்கே பாருங்கள், அதுதான் சேவல். இப்போது ஒரு கோழி காட்டினால அடைக்கு உட்காந்துருக்குங்க, அந்த கோழி தான் அது. திறந்து விட்ருக்கேன். ஏன்னா தினமும் ஒரு வாட்டி திறந்து விட்டுறணும், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி திறந்து விட்டுறணும். நண்பர்களே இப்போ பாருங்கள், ஃப்ளாஷ் வச்சு காமிக்கிறேன். முதல்ல வான்கோழி முட்டை எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இல்லை டவுட்டாக இருக்குது கரு சேர்ந்துச்சா இல்லையான்னு. ஏன்னா சரியாக தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஆ சேரல தான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் சிவப்பாக இருக்குது உள்ள. இன்னொரு முட்டை எடுக்கிறேன் பாருங்கள், வான்கோழி முட்டை பாருங்கள். இதுவும் வான்கோழி முட்டை தான். இதுக்கு மேலே தான் சேருமா இல்லை எப்போ சேரும்னு தெரியல, இல்லை சேராதா முட்டை வேஸ்ட்டானு தெரியல. மொத்தம் மூணு முட்டை இல்லை பாருங்க, இது ஒரு முட்டை. இதுக்கு மேலே தான் சேரணும் என்னன்னு தெரியல. இன்னிலேருந்து நாலு நாள் ஆகுது நான் உட்கார வச்சு, அஞ்சு நாள் ஆகுது. லைட்டாக வச்சு பார்த்தேன். இது நாட்டுக்கோழி முட்டை. இது இதில் கரு சேர்ந்துக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு முட்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இதில் கரு சேர்ந்துக்குது. இதில் பாருங்கள் நண்பர்களே, நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். இதில் பாருங்க, கரு இருக்கு பாருங்கள். ம் மொத்தம் ஏழு முட்டை வச்சேன்ல, அது ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இதுலேயும் நல்லா தெரியுது பாருங்கள் கிளியராக. இன்னும் நிறைய முட்டை இருந்துச்சு நண்பர்களே, நாட்டுக்கோழி முட்டை. நான் வெறும் ஏழு முட்டை தான் வச்சேன். மீதி மூணு முட்டை வந்து வான்கோழி முட்டை வச்சுருக்கேன். ஏன்னா பொரிக்குமா இல்லையான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. பார்க்கலாம். அது என்ன இருபத்தெட்டு நாள் சொல்கிறாங்க, நாட்டுக்கோழி முட்டை இருபத்தொரு நாள் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். கரு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. கடவுள் எப்படி எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒரு உயிர் பிறக்கணும்னா பாருங்கள். கரெக்டாக பதிமூணாந்தேதி நைட்டு தான் உட்கார வச்சேன் கோழியை. இன்றைக்கி என்ன பத்தொம்போது தேதி, இன்றைக்கி அஞ்சு நாள் ஆயிருக்கு. நான் பதினாலுலேருந்து பதினாலுலேருந்து கணக்கு வச்சுருக்கேன். அஞ்சு நாள் ஆகுது. இன்னும் ஒரு பத்து நாள் போட்டோம். திருப்பியும் ஒரு வீடியோ போடுறேன். அதில் கருவெலாம் எப்படி சேர்ந்துருக்கு பார்க்கலாம். அதில் வான்கோழி கருவெலாம் சேர்ந்துருக்கா இல்லையான்னு அப்போது கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா இப்போ தான் நம்ம நாலு நாள் தான் ஆகுது. இடம் மாற்றிட்டேன் இப்போது. ஏன்னா முதல்ல வச்ச இடத்துல வந்து கொஞ்சம் லேட்டாக தண்ணி வருது, ஈரமாக இருக்கிறதுனால எனக்கு டவுட்டு தான். இப்போ இடம் மாற்றிருக்கேன், உள்ளே வச்சுட்டேன் இப்போ வீட்டு உள்ளே. ஏன்னா பசங்க தான் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.